அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, மனமா சூழலா அப்படின்னு ஒரு கிளாஸ் எடுத்துட்டு 100% மனமே அப்படின்னு ப்ரூஃப் பண்ணிடுறீங்க, ஏகப்பட்ட எக்ஸாம்பிளை போட்டு. இப்ப சூழல் ஒன்றுமே இல்லை, மனம்தான் அதை எல்லாம் எடுத்துக்கிறது. சூழலுங்கிறது ஒண்ணுமே இல்லை, டம்மி கூட இல்லை, ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணிடுறீங்க. இது ஒரு வகை. அடுத்து சாதகன்ட்ட சொல்லும்போது, நீ இந்த மாதிரி சூழல்லாம் வந்து இருக்கக்கூடாது, உன் சூழலை இந்த மாதிரி மாற்றி அமைத்துக்கொள் அப்படின்னு சொல்றீங்க. அப்ப சூழலுக்கு எங்கேயோ முக்கியத்துவம் தர்ற மாதிரி தெரியுது. ஒரு இடத்துல சூழலே இல்லை அப்படின்னு ஒரு ப்ரூஃப் பண்றீங்க. எனக்கு குழப்பமா இருக்குது, தீர்த்து வைக்கவும். ஸோ இதுதான் மெயின் கேள்வி. ஸோ சத்சங்கத்துல இருக்கணுமா அசத் சங்கத்துல போகணுமா அப்படிங்கிறத விட, ஏன் அந்த இடத்துல அப்படியும் சொல்லப்பட்டிருக்கு இப்படியும் சொல்லப்பட்டிருக்கு, எனக்கு குழப்பமா இருக்கு, அதுக்கு விடத்தாங்க. ஸோ நல்லா புரிஞ்சுக்கிறணும், அது ரொம்ப முக்கியம். எல்லாம் மனம்தான். மனம் 100% தான் பொறுப்பு, சூழல் 1% கூட பொறுப்பு இல்லை அப்படின்னு தெளிவா தெரிஞ்சது. இப்ப சூழல் 1% கூட பொறுப்பு இல்லை அப்படின்னு தெரிஞ்ச பிறகு, ஒரு பர்டிகுலர் சூழல்லாம் நீ இருக்க வேண்டாம், நீ வந்து இங்க சத் சங்கத்துக்கு வந்துரு, நீ ஏன் வந்து அங்கெல்லாம் நீ இருக்கிற அப்படின்னு ஒரு கேள்வியும் வருது. ஏன் அந்த கேள்வி வருது அப்படின்னா, அங்கேயும் மனதை தான் கோட் பண்ணுது. உன் மனம் அந்த சூழலை நம்பிக்கொண்டிருக்கிறது. அங்கேயும் சூழல் இல்லை, ஆனா உன் மனம் அதை நம்பிக்கொண்டிருக்கிறது. ஸோ அந்த மனதை மாத்து அப்படிங்கிறது தான் இன்டைரக்டா சூழலை மாத்து. எப்பயுமே வந்து மனசு மாறிடுச்சுன்னா சூழல் மாறும். இங்க ஒண்ணு இன்னொரு ஒரு தப்பான கண்ணோட்டம் வேற இருக்கு. சூழல் வந்து ஒண்ணுமே இல்லை அப்படின்னா நான் இந்த சூழல்லையே இருந்தாகணுமா, வலுக்கட்டாயமா அந்த சூழல்ல நான் இருக்கணும் அப்படின்னு சொல்றதுக்கு அங்க எதுவுமே இல்லை. ஏன்னா சூழல் எதுவுமே இல்லை. எப்போது என் மனம் மாறியதோ அப்போது சூழல் மாறியது அப்படின்னு அர்த்தம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு பையன் வந்து பயங்கரமா லவ் பண்றான். இத்தனைக்கும் 10th +2 +2 தான் லவ் பண்ணிட்டு கடைசியில அவனுக்கு வந்து பிரேக்கப் ஆயிடுது, ஃபெயிலூர் ஆயிடுது. வர்றான், கிளாஸ் எல்லாம் பயங்கரமா கேட்கறான், நல்லா போயிட்டுறா அப்படின்னா. அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு மறுபடியும் அவனுக்கு மனமா சூழல் எல்லாம் எடுத்து முடித்தாச்சு. ஒரு மாசம் கழிச்சு மறுபடியும் வர்றான், நல்லா ரிலாக்ஸா தான் இருந்தேன், இந்த ஒரு வாரம் மைண்டு மறுபடியும் கொலாப்ஸ் ஆகுது அப்படின்னா. என்னடா அப்படின்னா, இவன் டெய்லி காலையில வந்து பிள்ளையார் கோவில் போவானா, அந்த பிள்ளையார் கோவில் பக்கத்துல ஒரு சர்ச் இருக்கு. அந்த சர்ச்சுக்கு சண்டே சண்டேவோ ஏதோ அந்த சர்ச்சுக்கு அவள் வருகிறாள். நான் அதே நேரத்துக்கு போறேன், நான் அவளை பார்க்கிறேன். ஸோ அதை பார்த்த பின்பு மீண்டும் என் மனசுக்குள்ள அந்த அடிக்ஷன் மேல வந்து ஒரு மாதிரி கஷ்டமாகி விடுகிறது அப்படின்னு வந்து சொன்னான். அதுக்கு நான் சிம்பிளா சொன்னேன், அதுக்கு ஏன்பா நீ பிள்ளையார் கோயில் தானே போகணும், அந்த சர்ச்சு பக்கத்துல இருக்கிற பிள்ளையார் கோயில் தான் போகணுமா, வேற பிள்ளையார் கோயிலை நீ வந்து பாத்துக்கிற வேண்டியதானே அப்படின்னா அவன் சொன்னான், சார் சூழல்லாம் எதுவுமே இல்லைன்னு சொன்னீங்கல்ல, எல்லாம் மனம் தானே சொன்னீங்க, அப்ப நீங்க சூழலை வந்து மாத்த சொல்றீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டான். அப்பதான் அவனுக்கு மறுபடியும் எக்ஸ்பிளைன் பண்ண, நான் சூழலை மாத்த சொல்லல, மனம் மாறினால் சூழல் மாறும், அதை தான் நான் அப்படி சொன்னேன். உன் மனசை மாத்து சூழலை மாற்றும். எப்படி? அப்ப அந்த பெண்ணை பார்க்கும்போது நான் சஞ்சலப்படுகின்றேன், ஒரு மோகத்துக்கு ஆளாகிறேன், கஷ்டப்படுகிறேன், வேதனைப்படுகிறேன் அப்படின்னு தெரிகிறது. இது என் மனதின் கோளாறு, சூழலின் கோளாறு இல்லை. இப்ப இந்த மனதை வந்து நான் சந்தோஷமாக வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னா நான் மீண்டும் வந்து இந்த மாதிரி கஷ்டத்தை அனுபவிக்க கூடாது என்று மனம் தீர்மானித்தது. அப்ப மீண்டும் இந்த கஷ்டத்தை அனுபவிக்க கூடாது என்று தீர்மானித்த மனம் அடுத்த செகண்ட் என்ன பண்ணிடுதுன்னா கோயிலை மாத்திடுது. கோயிலை மாத்துறது யாரு? மனம். சூழல் மாறல. சோ அப்போ மனம்தான் அங்கே கஷ்டப்பட்டது. இப்ப மனம் முடிவு செய்கிறது புத்தி மூலியமாக, இங்க நம்ம சஞ்சலப்படுவோம், நம்ம தேற மாட்டோம். அப்ப நம்ம என்ன பண்ணலாம்? மனம் முடிவு செய்கிறது, நம்ம வேற கோயில் போகலாம். இப்போ இங்க மனம் மாறியதின் விளைவு அவனுடைய சூழல் மாறிடுச்சு. அன்னைக்கு காலையில வேற இடத்துல அவன் இருந்தான், இப்ப வேற ஒரு சூழல்ல இருந்தான். அது காரணம் அவன் சூழலை மாத்தல, மனம் மாறியது, ஆதலால் சூழல் மாறியது. ஏன்னா எல்லா இடத்துலயும் வந்து சூழல் இல்லைதான், சூழல் இல்லைன்னா இல்லைதான். அது லௌகிகா இருந்தானே ஆன்மீகவாதியா யாருக்குமே சூழல் இல்லை, எல்லாம் மனம்தான் அப்படின்னு சொல்லும்போது அப்ப எப்ப நீ கோயிலை மாத்திக்கோ அப்படின்னு சொல்றதுடைய அர்த்தம் என்ன? உன் மனசை மாத்து, அந்த கோயிலுக்கு போகலான்னு. அப்ப எங்கே மனம் மாறுகிறதோ அப்ப சூழல் மாறிவிடும். வந்து வள்ளலாரோ புத்தரோ வந்து வெளியே வர்றாருன்னா அவங்க சூழலை மாத்தல, மனம், புத்தருக்கு மனம் மாறியது, ஆதலால் சூழல் மாறியது. ஸோ மனம் மாறியதன் விளைவு சூழல் மாறியது. அப்ப பார்த்தாலும் சூழல் மாறுவது காரணம் மனம்தான் அப்படின்னு புரிஞ்சுக்கிறோம். ஸோ அதனால நீ சூழலை மாத்து அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையிலேயே மனதை மாத்து அப்படிங்கிறதான் அர்த்தம். ஸோ அப்போ நீ உன் மனசை மாத்தினா ஆட்டோமேட்டிக்கா சூழலை மாறும். அப்போ மனசு வந்து அங்கே எங்கேயோ ஏதோ வந்து நம்மையே அறியாம இல்லை ஏதோ ஒரு அடிக்ஷன்ல அப்படியே அங்கே உழண்டு கொண்ட இருக்குது. அப்போ அந்த பையனுக்கு புரியுது, நான் வந்து எவ்வளோ கண்ட்ரோல் பண்றேன். இப்போ எவ்வளோ கண்ட்ரோல் பண்றதுக்கு அந்த சூழல் கஷ்டம் தெரியுது, கை சுடுதுன்னு தெரியுது, நமக்கு தாங்க முடியலன்னு தெரிஞ்சா கையை எடுத்துட்டு அங்கிட்டு போயிட வேண்டியதான். அது சூழல் இல்லை, என்னால் தாங்க முடியவில்லை, நான் முடிவு செய்யறேன், நான் மாத்துறேன், அப்ப சூழல் மாத்துது. இங்க சூழல் எதுவுமே பண்ணல, சூழல் எப்பயும் போல இருக்கு. அப்ப என்னுடைய ஸ்ட்ரென்த் வீக்னஸ் தக்கன நான் என் மனதை மாற்றி கொண்டு போவதால் சூழல் மாறிக்கொண்டிருக்கிறது அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கணும். அப்ப சூழலை மாத்துன்னு சொல்லும் போது மனசை மாத்து அப்படின்னு வருது. ரெண்டாவது கேள்வி, அப்படி மனசு மாறினா மீண்டும் இந்த மாதிரி அசத் சங்கத்துல ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி. இது ஆட்டோமேட்டிக்காவே பியூரா இருந்தா இன்ட்ரெஸ்ட் இருக்காது அப்படிங்கிறதான் உண்மை. சஞ்சாந்தே சங்கதி மனோமார்க்க கதின்னு, என் மனம் ஃபுல்லா சாதுக்கள் சங்கத்திடம் இருக்கவே துடிக்கிறது அப்படின்னு ஹரிபாட்ல சொல்றாரு. அப்போ ஏன் அங்க சொல்றாருன்னா, இது ரொம்ப சிம்பிள், இந்த கான்செப்ட் வந்து ரொம்ப சிம்பிள். பணக்காரர்கள் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பெரிய பணக்காரன் வந்து மிக நெருங்கிய சொந்தக்காரன் ஏழையாக இருந்தாலும் அவன் வீட்டுக்கு போறதில்லை. ஒரு கல்யாணம்னா கூட அவங்க வீட்டுல போய் சொல்ல மாட்டான், ஒரு மெசேஜ் அனுப்புவான், இல்லைன்னா வேற யாராவது வந்து சொல்லுவாங்க. ஆனா சம்பந்தமே இல்லாத, உறவே இல்லாத, ஆனா பணம் ஜாஸ்தி இருக்கு அப்படின்னால அவன்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி அவன்கிட்ட போய் பத்திரிகை கொடுத்துட்டு வருவான். அப்ப என்ன அர்த்தம்? அவன் தெளிவா இருக்கிறான். ஒரு பணம் அப்படிங்கும்போது அந்த பணம்ங்கிற அந்த சொசைட்டிக்குள்ளேயே அவன் போயிடுறான். அதற்கு கீழ் இருக்கும் தன் உறவினர்களோ ஊர்க்காரர்களோ நண்பர்களோ சொந்தக்காரர்களோ அங்க டச்சே விட்டு போயிருது. டச்செல்லாம் அங்க போயிருது. இங்கெல்லாம் வந்து ஏறெடுத்து பார்ப்பதில்லை, ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வர்றதில்லை, ஃபங்க்ஷனுக்கும் கூப்பிடுறதில்லை. அப்ப அவன் சர்க்கிள் வேற ஒரு சர்க்கிள் ஆயிடுச்சு. அவர் அந்த ஒரு சர்க்கிளே இருக்கிறார், அந்த பணக்கார கூட்டம் அந்த சர்க்கிளே தான் இருக்கிறார். ஸோ அந்த சர்க்கிளை வைத்து கொண்டுதான் அவன் டிராவல் பண்ணிட்டு இருக்கான். ஸோ அந்த மாதிரி தான் ஒரு அரசியல்வாதி அப்படின்னா அரசியல்வாதி என்ன பண்ணிட்டு இருக்கான் 24 மணி நேரம். அப்ப அரசியல்வாதி எடுத்தோம்னா மீட்டிங்கு, தொண்டனு, அடுத்து வந்து தலைவரை என்ன பண்ணணும், கட்சியை வளர்க்கறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து அந்த அந்த அரசியல்ல தான் இருக்கிறான். அப்ப அவனுடைய ஃப்ரெண்ட்ஸ் கூட்டம் யார் இருக்கு? அரசியலை தேர்ந்தவர்கள், அரசியல் நிபுணர்கள், அவனுக்கு முன்னோடியா இருந்தவர்கள் அப்படின்ட்டு அவனுடைய வட்டாரம் அங்கதான் போயிட்டு இருக்கு. அவன் வந்து ஒரு விளையாட்டு வீரன்ட்டையோ வேற ஒரு டாக்டரு, வக்கீல் கூட அவனுக்கு தேவைப்படும். இப்போ டாக்டரு அந்த மாதிரி ஒரு கூட்டம். இப்போ டாக்டர்ஸ்ன்னு எடுத்துக்கோங்க, அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே அது கூட தான் இருக்கும். மொத்தம் வந்து அவன் அவன் சர்க்கிளே அங்கே மாறிடும். இப்போ ஒரு ஃபங்க்ஷன், டாக்டர் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு போனோம்னா அவ்வளோ டாக்டர்ஸுங்க வந்து நிற்பானுங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே டாக்டராக தான் இருப்பான். ஃப்ரெண்ட்ஸ் வந்து வேற எவனா இருக்க வேண்டியதானே. படிக்கும்போது எத்தனையோ ஃப்ரெண்ட்ஸ் இருந்தான், அவன் டாக்டர் ஆனவனா அந்த ஃப்ரெண்ட்ஸுக்கு போயிட்டான். அப்ப என்ன ஆகுது? எல்லா இடத்துலையும் அந்த அவன் மனம் மாறும்போது ஆட்டோமேட்டிக்கா அந்த சூழல் மாறிடுது. இங்கே சாதகனுக்கு மனம் முழுக்க சத்சங்கத்தில் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா சூழல் மாறுகிறது. அப்ப அவன் எப்பயும் போல சத்சங்கத்துல தான் இருப்பான். இது நார்மல் விஷயம் தானே. அப்ப இதே பிசினஸ் மேன் வந்து வீட்டுக்குள்ள இருந்தாலும் மைண்டு ஃபுல்லா பிசினஸ் தான் இருக்கும். அரசியல்வாதி வீட்டுக்குள்ள பொண்டாட்டி புள்ளையில இருந்தாலும் அவன் அரசியல் அங்கேயா பேசிட்டு இருக்கான். இருப்பதெல்லாம் அங்கதான், பேருக்கு தான் அங்க இருப்பான். பெஸ்ட் எக்ஸாம்பிள் கோபிகள்.
கோபிகள் இருந்த இடமோ அவங்க இங்க மதுரால பிருந்தாவன்ல, ஆனா மனமோ கண்ணன்ட்ட இருந்தது. அப்ப அவர்கள் ஏன் வந்து இங்க ஏறெடுத்து பார்க்கலன்னா, சத்சங்கத்தில் இல்லாதது கண்ணன்ட்ட இல்லாததான் இந்த குடும்பம் தந்துட போகுது. அப்ப சத்சங்கத்துல எல்லாமே அனுபவிக்கலாம். அது புரியல, அவ்வளவுதான். ஒரு லௌகீகத்துல என்ன, இவங்களும் டூர் போவாங்க, அவங்களும் டூர் போவாங்க, இங்கேயும் கேலி கிண்டல் ஜாலி இருக்கு, அங்கேயும் கேலி கிண்டல் ஜாலி இருக்கு. ஆனா இது எல்லாமே அது சரண்டர்லயோ ஒட்டியும் ஒட்டாமலோ ஒரு விருப்ப இல்லாமலையோ ஒரு அகங்காரம் கம்மியிலையோ போயிட்டு இருக்கும். அது ஏத்திக்கிட்டே போயிட்டு இருக்கும். அவ்வளவுதான் வித்தியாசம். ஸோ இது முழுசா புரிஞ்சுக்கிட்டு எனக்கு வந்து அகங்காரம் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவன் இந்த சர்க்கிள் ஆட்டோமேட்டிக் ப்ராசஸ், இது வந்து பிளான் பண்ண வேண்டாம். அவன் எப்படி பிளானே பண்ணாம சர்க்கிள் மாறிடுதோ, ஒரு டாக்டருக்கு டாக்டர் சர்க்கிள் வந்துடுதோ, ஆடிட்டர்னா அந்த சர்க்கிள் வந்துடுதோ, அரசியல்வாதினா அந்த சர்க்கிள் வந்துடுதோ, ஸோ அந்த மாதிரி நீங்கள் மாற்றி ஆட்டோமேட்டிக்கா மாறிடும் அப்படிங்கிறதுதான் உண்மை. மாறலைன்னா எங்கேயோ நமக்கு ஒரு கோளாறு இருக்கு அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கணும். ஸோ இதுதான் என்னுடைய ஆன்சர்.